வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் T N P S C group four Tamil அலகு ஏழில் இருக்க தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகளில் இருக்கிற லெசன்ஸ் எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து பதினோரு லெசன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபோர் லெசன்ஸ் வந்து நடத்தி முடிச்சாச்சு. அதுக்கான வீடியோ லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸாக திருக்குறள் இருபது அதிகாரங்கள் நடத்தியிருக்கோம். அறநூல்கள் அதனோட Book material வீடியோவும் நடத்தியிருக்கோம், ஒன்லைனரும் நடத்தியிருக்கோம். எல்லாத்துக்குமான வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நாம் ஒவ்வொரு டாபிக் முடிக்க முடிக்க அதுக்கான ஒன்லைனர் மெட்டீரியலும் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து Telegram Channel link வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம பிடிஎஃப்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக படிங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த் லெசனை வந்து பார்க்க போகிறோம். இதுதான் வந்து fifth lesson, ninth new book, இயல் சிக்ஸ், விரிவாகும் ஆளுமை உலகத் தமிழ்நாடு. ஓகேவா, இந்த லெசனை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்லைனராக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இதழ்கள், கருத்தரங்கம், மாநாடுகள், நிறுவனங்கள் மூலம் தமிழியலை உலக செயல்பாடாக ஆக்கியவர் யார்னா தனிநாயகம். யாதும் ஊரோ யாவரும் கேளீர் என்ற பாடல் வரிகள் யாருடையதுனா கணியன் பூங்குன்றனார். தேர்டு பாருங்க, யாதானும் நாடாமல் ஊறாமல் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருக்குறள். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்று கூறிய லத்தீன் மொழி புலவர் யாருன்னா டெரன்ஸ். ஓகே, இவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஃபிஃப்த்து பாருங்க, முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் இன்றியமையாதவை என்று கூறியவர் கோர்டன் ஆல்பர்ட். குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை பூட்கையிலோன் யாக்கை போல என புறநானூற்று பாடலில் பாடியவர் யாருன்னா ஆலத்தூர் கிழார். இது எல்லாமே நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் குழு வச்சு படிச்சுக்கோங்க. அலுட்ரிசம் என்பதற்கு இணையான தமிழ் சொல் பிற நலவியல். சீன நாட்டில் நிலவியலை கற்பித்தவர் யாருன்னா லவோட்ஸ் மற்றும் கம்பூசியஸ். சீனா நாட்டில் வந்து நிலவியலை வந்து கற்பித்தவங்க இங்கே இந்த ரெண்டு பேர் தான். லாவோட்ஸ் பிறந்த ஆண்டு வந்து பொது ஆண்டு அறுநூற்றி நாலு. கம்பூசியஸ் காலம் வந்து பொது ஆண்டு முன்னர் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து நானூற்றி எழுபத்தி நாலு. ஓகே, பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் எந்த நாட்டை சார்ந்த தத்துவ ஞானிகள்னா கிரேக்கம். பண்டைய காலத்தில் எந்த நூல் பிறரை பிறரை கவனத்தில் கொள்ளவில்லைன்னா தர்ம சரித்திர நூல்கள் வந்து கவனத்தில் கொள்ளவில்லை. தேர்ட்டீன்த் பாருங்கள், மக்கள் அனைவரும் உடன் பிறந்தவர்கள், பிறப்போ சாதியோ சமயமோ அவர்களை தாழ்த்தவோ உயர்த்தவோ முடியாது என்று கூறியவர் ஸ்டாய்க்வாதிகள். திருக்குறளில் உள்ள உள்ளது போன்ற உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியங்களை காண்பது அரிது என்று கூறியவர் ஆல்பர்ட் ஸ்வைஸ்டர். ஓகே, ஃபிஃப்டீன்த்து பாருங்கள், நிலத்தில் ஐந்து வகையாக பிரித்தவர் யாருன்னா தொல்காப்பியர். நிலத்தை வந்து ஐந்து வகையாக பிரித்தவர் வந்து தொல்காப்பியரா. படுதிரை வையம் பாத்திய பண்பு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து தொல்காப்பியம். இம்மை செய்தது மறுமைக்கும் ஆமெனும் அறவிலை வாணிகன் ஆய் அலன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. ஓகே. திருக்குறளில் பண்புடைமை என்னும் அதிகாரத்திற்கு உரை கண்டவர் யாருன்னா பரி பெருமாள். நைன்டீன்த் பாருங்க, உண்டாலம்மை இவ்வுலகம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. முதல் உலகத் தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து கோலம்பூர். முதல் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து சென்னை. இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இந்த டேட்டு ப்ளஸ் ஊர் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து பாரிஸ். மூன்றாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இங்கே கண்டிப்பாக வந்து குழு வச்சு படிச்சுக்கணும், இதை வந்து மறக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான்காவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து யாழ்ப்பாணம். நான்காவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இந்த கொஷின் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகே. ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து மறுபடியும் கோலம்பூர். ஆறாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நெக்ஸ்ட்டு செவன், ஏழாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து மொரீஷியஸ். ஏழாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து தஞ்சாவூர். எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. செம்மொழி மாநாடு நடைபெற்ற ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் எங்கே நடந்திருக்குன்னா தமிழ்நாட்டில் கோவையில் வந்து நடந்திருக்குது ரெண்டாயிரத்தி பத்தில். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இது இமயத்து கோடு உயர்ந்தண்ணன் தம் இசை நட்டு என்னும் தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. இமயத்தீண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமலை பொழிந்த என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. இது எல்லாமே வந்து நம்ம இந்த லெசனில் இருக்க புக்குக்குள்ளே இருக்க இன் டீட்டெயில் நம்ம பாடல் வரிகள் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? எல்லாமே வந்து நான் கொடுத்துட்டேன், நீங்கள் புக்கை ரீட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே இந்த ஒன்லைனர் பிடிஎஃப்ல இருக்குது. பூட்கை மகன் அல்லது குறிக்கோள் மாந்தனின் இயல்புகள் குறித்து கூறும் நூல் வந்து திருக்குறள். இல்லற வாழ்வின் நோக்கம் வந்து ஈகை மற்றும் விருந்தோம்பல். நெக்ஸ்ட்டு சாப்பன்ஸ் எனப்படும் இலட்சிய புருஷனை போற்றி வந்த நாடு எதுனா இத்தாலி. சாப்பன்ஸ் என்பதன் பொருள்னா அறிவுடையோன். தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும் என்று கூறியவர் யார்னா பிசிராந்தையர். ஓகே, ஃபார்ட்டி ஃபோர்த் பாருங்க. எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதுதல் வேண்டும் என்ற கூற்றினை கூறியவர் ஷெனகா.
நான் பகுத்தறியும் கூட்டுறவும் உடையவன். நான் அண்டோனினஸ் ஆதலால் உரோமுக்கு உரியவன். நான் மனிதன் என்பதனால் உலகிற்கு உரியவன் என்று கூறியவர் மார்க்கஸ் அரேலியஸ். இவங்க தான் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மக்கள் அனைவரும் மக்கட்தன்மையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட நூல் தான் திருக்குறள். திருவள்ளுவரை உலகப்புலவர் என்று போற்றியவர் யாருன்னா ஜியு போப் தான் திருவள்ளுவரை வந்து உலகப்புலவர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தனிநாயகம் அடிகள் பஸ்கர் நினைவு அறக்கட்டளையை சொற்பொழிவை எங்கு ஆற்றினார்னா இலங்கையில் வந்து ஆற்றியிருக்கார் தனிநாயகம். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னா தனிநாயகம். அகில உலக தமிழாய்வு மன்றம் மற்றும் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாகவும் காரணமாக இருந்தவர் தனிநாயகம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த லெசன் வந்து இதோட முடிஞ்சிச்சு. நான் வந்து புக்கில் இருக்க எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிவிட்டேன். இந்த ஐம்பது கொஷினுக்குள்ளே இதை படிச்சிட்டிங்கன்னா போதும், வந்து வேறு எதுவும் படிக்க தேவையில்லை. இதில் வந்து கொஷின் வந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலை வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆறாவது லெசனில் வந்து நடத்த போகிறோம். இந்த சிலபஸில் கவர் ஆகிற ஆறாவது லெசன் வந்து நடத்துவோம். ஓகேவா? ஸோ அது வரையும் ஸ்டே டியூன்டு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.